உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மற்றும் மூன்றாம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதி தைரியம் வீரியம் சொல்லக்கூடிய தைரியஸ்தானாதிபதி இளைய சகோதரனு குடிக்கக்கூடியவர் மா மாமனாரை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் பயிற்சியாகி நான்காம் பாவத்தில் வந்து அமர்றார் நாலில் கேந்திரத்தில் சனி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கம்ஃபர்டபுள் ஜோன் கொஞ்சம் அடி வாங்கும் அது கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும் அங்கேயும் ஓட வேண்டியது அழைச்சல் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காமல் இருக்கிறது அந்த மாதிரியான ஒரு சில அசௌகரியங்கள் ஏற்படும் பத்தாம் பார்வை அவங்களோட ராசியை பார்க்குறாரு அப்போ மனசில் வந்து யாருக்கும் கட்டுப்பட்டு போகக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் தோன்றும் எல்லாத்தையும் எதிர்க்க தோணும் ஒரு புரட்சிகரமான சிந்தனைலாம் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு தாய் வழி சொந்தங்கள்ட்ட மனக்கசப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு சொந்த தொழில் செஞ்சிகிட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இப்போ நாலாம் வீட்டில் கேந்திரஸ்தானத்தில் சனி இருக்கும்போது அது நற்பலன்களை தரத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் ஆனால் இது எல்லாருக்குமே இப்படி இருக்குமா தனுசு ராசியில பிறந்த அத்தனை பேத்துக்குமே இதுதான் நடக்க போதா அப்படின்னா அப்படி இல்லை அங்க உங்களோட ஜனனகால ஜாதகத்துல சப்போஸ் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் எட்டுல பிறந்திருக்கீங்க அப்படின்னா நாலாம் சொந்த வீட்டில் ஆட்சி நிலையில இருப்பாங்க அப்போ அந்த ஆட்சி பெற்ற குரு மேலே சனி டிராவல் ஆகக்கூடிய டைம் வந்து பார்த்திங்கன்னா பல நன்மைகளை தரும் சப்போஸ் பங்குனி மாசத்துல பிறந்திருக்கீங்க அங்க சுக்கரன் இருக்காரு அப்படின்னா இந்த சனியோட தாக்கம் கம்மியா இருக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும் சப்போஸ் அங்கே ராகு இருக்குது அல்லது கேது இருக்குது சூரியன் இருக்குது செவ்வாய் இருக்குது அப்படின்னாக்கா இப்போ இந்த சனியோட வீரியம் இன்னும் கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும் அப்போ நன்மைகள் தரக்கூடிய விதத்தில் உங்களோட ஜனனகால ஜாதகம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கடுமையான பலன்கள் இல்லாமல் நற்பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை இதெல்லாம் எதுவுமே இல்லைப்பா எனக்கு அங்கே அந்த கட்டமே காலியாக தான் இருக்குது மீனராசியில் எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா கவலைப்பட தேவையில்ல உங்களோட கால ஜாதகத்தில் இப்போ நடப்பு திசை உங்களுக்கு சப்போர்ட்டிவிட்டியாக இருக்கும் போது இந்த கோச்சாரத்தோட பாதிப்பு உங்களுக்கு பெருசாக இருக்காது அப்போ இதுக்கு விதி அப்படிங்கிறது எவ்வளவு கடினமானதோ அதே போல் விதி விளக்குங்கிறது ஏராளமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை சொல்கிறோம் ஒரு கிரகம் கோட்சாரத்தில் ஒரு தீய பாவ தீயமை தீமையை தரக்கூடிய விதத்தில் வந்து அமரும்போது எல்லாருக்கும் ஈவனாக தீமையை தந்துருமா அப்படின்னா இல்லை பல விதிவிலக்குகள் உண்டு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும் இங்கே நாலாம் வீட்டில் சனி வந்து நின்று நன்மைகளையும் தரதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த சனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பெரிய தீமைகளை செஞ்சாலும் ஒரு வருஷத்துக்கு மட்டும் தான் செய்ய முடியும் அடுத்த ஒரு வருஷம் நிச்சயமாக செய்ய முடியாது ஏன் அப்படின்னா இந்த வீட்டின் அதிபதியான குரு பகவான் அவரோட வீட்டையே அவரே பார்ப்பார் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பயிற்சியில் கடகத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்ற நிலையிலிருந்து தனது ஒன்பதாம் பாகிஸ்தான பார்வையை அங்கே செலுத்தும் போது இந்த சனி மேற்கொண்டு நன்மைகளை தந்தை தீரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஸோ மொத்தத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பார்த்தாலும் நன்மைகளை தரக்கூடிய விதத்தில் மாறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு கூடுதல் சிறப்பையும் நன்மையும் உங்களுக்கு தரும் உங்களால் முடிஞ்ச உதவியை சனிக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அன்னதானம் பண்ணி ஒரு நாலு பேருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க அப்படிங்கும்போது இந்த சனியோட உங்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் நாலு சனி இருக்கும்போது வந்து சுகஸ்தானம் கொஞ்சம் அடி வாங்கத்தான் செய்யும் ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கோங்க சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு எந்த ஒரு வேலையும் முனைப்பாக தெளிவாக செய்யுங்க வேலைக்கு போயிட்டுருக்கவங்க வேலைக்கு கூடுதல் கவனத்தோடு இருங்க தாய்வழி உறவுனர்கள்ட்ட தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்துறேன் இவ்வளோ தான் இந்த பயிற்சியில் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயம் மற்றபடி மற்ற விஷயங்கள் அனைத்தும் நன்மையை தரக்கூடிய விதத்தில் நிச்சயமாக இந்த சனி பகவான் அமைச்சு தருவாருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன் நன்றி வணக்கம்